ஜெர்மனியில் பெண்களின் அந்த.ரங்கங்களை புகைப்படம் எடுத்த வைத்தியர் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவர் 14 வயதுக்குட்பட்ட சிறுமி உட்பட பல பெண் நோயாளர்களை கையடக்க தொலைபேசி மூலம் படம் பிடித்தும் வீடியோ எடுத்தும் உள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். வடமேற்கு ஜெர்மனியில் வசித்து வரும் 43 வயதுடைய ஹனோ எனும் அறுவை சிகிச்சை நிபுணர் 190 சந்தர்ப்பங்களில் இப்படி பெண்களை படம் பிடித்துள்ளார். அத்துடன் பலரை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக ஜெர்மன் செய்தித்தாளான பில்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த அறுவை சிகிச்சை நிபுணரிடமிருந்து சுமார் 1 லட்சம் அளவிலான பெண்களின் புகைப்படங்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இவர் பல ஆண்டு காலமாக பெண்களை படம் பிடித்ததாகவும் பலரை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நோயாளியான பெண் ஒருவர் குறித்த அறுவை சிகிச்சை நிபுணர் தனது பிரத்யேக பகுதியை அவரின் கையடக்க தொலைபேசி மூலம் படம் எடுப்பதைக் கண்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் கைது செய்யப்பட்டார். இருப்பினும் அறுவை சிகிச்சை நிபுணரான ஹனோ தன் மீதான குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளார். இந்த நிலையில் ஜெர்மன் சட்டத்தின்படி இவர் மீதான குற்றச்சாட்டுகளால் இவருக்கு 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.